வருகிறார். உரை வீச்சை கேட்க எங்களுக்கு ஆசை. நேரமின்மை காரணமாக உங்களது உரை வீச்சை ரத்தின சுருக்கமாக முடித்தால் அனைவருக்கும் நன்றாக இருக்கும். வணக்கம்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய 114வது பிறந்தநாள் விழா மாநாடு. இந்த அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தில் எனக்கு எங்களுடைய திண்டுக்கல் மாவட்ட கழகத்தின் சார்பாக பேசுவதற்கு வாய்ப்பளித்த அண்ணன் மல்லை சத்யா, இன்று உருவாக இருக்கின்ற புதிய திராவிட இயக்கத்தின் தலைவராக உருவெடுத்திருக்கின்ற அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்துகின்ற மரியாதைக்குரிய அண்ணன் கராத்தே பழனிசாமி அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்திய அண்ணன் காஞ்சி வளையாபதி அவர்களுக்கும், எனக்கு முன்னால் உரை நிகழ்த்திய அனைத்து சகோதரர்களுக்கும் பெரியோர்களுக்கும், மாலை அமர்வில் இங்கு சொற்போர் நடத்த இருக்கின்ற பெருந்தமிழன் பேராசிரியர் ஐயா அப்துல் காதர் அவர்களுக்கும், ஐயா திருப்பூர் சு துரைசாமி அவர்களுக்கும், அண்ணன் நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கும், திராவிட தென்றல் TRR Senguttuvan அவர்களுக்கும், தியாக வேங்கை புலவர் செவந்தியப்பன் அவர்களுக்கும், தியாக வேங்கை வழக்கறிஞர் என்னுடைய அண்ணன் அழகுசுந்தரம் அவர்களுக்கும், அருமை சகோதரர் வல்லம் பசீர் அவர்களுக்கும், பெருந்தமிழன் விசாகன் அவர்களுக்கும், பேராசிரியர் வாசுகி பெரியார்தாசன் அவர்களுக்கும், நன்றியுரை கூற இருக்கின்ற வெங்கடேசன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் காட்சிக்கு எளியவன் கடும் சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். இது வள்ளுவ பெருந்தகை சொன்னது. ஒரு தலைவன் ஒரு தலைவனுடைய நிலத்தை உலக மக்கள் காலம் உள்ளவரை எப்போதெல்லாம் போற்றிக் கொண்டிருப்பார்களோ, காலம் உள்ளவரை எப்படி போற்றிக் கொண்டிருப்பார்களோ, அதற்கு உரித்தான தலைவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால், எந்த சூழலிலும் யாரும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. எல்லோரும் எளிதாக அணுகக்கூடிய ஒரு தலைவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவனைத்தான் அண்ணன் மல்லை சத்யாவை நாம் பெற்றிருக்கிறோம் இப்போது. சகோதர சகோதரிகளே, நான் வத்தலக்குண்டு மண்ணிலிருந்து வந்திருக்கின்றேன். 1996இல் பள்ளி மாணவனாக தலைவர் வைகோவின் பேச்சை கேட்டு ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த பொறுப்பும் இல்லாமல் அவர் செல்கின்ற இடமெல்லாம் சென்று வந்தவன். 2007இல் இளைஞரணி பொறுப்பாளராகவும், அதைத் தொடர்ந்து 2010இலிருந்து பேரூர் ஒன்றிய செயலாளராக இன்று வரை, இந்த நிமிடம் வரை நீக்கப்படாத ஒன்றிய செயலாளராக வத்தலக்குண்டில் களமாடிக் கொண்டிருக்கின்றவன். தொடர்ச்சியாக வருடத்திற்கு 6-7 நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கின்றேன். என்னுடைய முதல் பேரூர் செயலாளர் அறிமுக கூட்டமே அண்ணன் சத்யா, அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களை அழைத்து 2007இல் அவர் தாக்கப்பட்ட அந்த இடத்திலேயே ஒரு வைராகியம் எனக்கு. அப்ப நான் இளைஞரணி செயலாளர் இருக்கும்போது அது தாக்குதல் நடந்தது. நசீமே கூட இருந்தா அப்படி. அப்ப நான் 2010 தேர்தலில், உட்கட்சி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பின்னாடி அதை மனதில் வைத்துக் கொண்டு ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு தாரை தப்பட்டையோடு வத்தலக்குண்டில் நடந்து ஒரு வீரவாள், அது வீரவாள்னா சும்மா போலியெல்லாம் கிடையாது, அடிச்சு அது அவ்வளவு தூக்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு வீரவாளை கொடுத்தோம் வத்தலக்குண்டில் அண்ணன் அவர்களுக்கு. அதன் பிறகு தொடர்ச்சியாக வத்தலக்குண்டு மண்ணில் வருடத்திற்கு 6-7 நிகழ்ச்சிகள் எப்படியாவது நடத்திடுவோம். அது அங்க இருக்கக்கூடிய இப்ப அண்ணனுக்கு எப்படி அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு இங்க எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்களோ அவ்வளவு தொந்தரவுகளையும் ஒரு சேர எனக்கு அங்க வத்தலக்குண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அங்க ஒரு மாவட்ட செயலாளர் அண்ணா ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தார், நீ கூட குடிச்சிட்டு படுத்து விழுந்து கிடந்த அப்புறம் தலைவர்கிட்ட சொல்லி தூக்கி போட்டோம் அப்படின்னு சொல்லி. குடிக்கிறவங்க இருப்பாங்க, ஆனா குடியே வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர். அவர் ஒரு கேடு கட்ட ஒரு மாவட்ட செயலாளர். தலைவரை பல முறை ஐயா அருள்சாமி முன்னால் சொல்லியிருக்காரு, அவன் ஒரு பெரிய துரோகி துரோகி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவருக்கு புனிதர் ஆயிட்டார் இன்னைக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி தொடர்ச்சியா நிகழ்ச்சி நடத்திக்கிட்டே இருக்கும். அந்த நிகழ்ச்சியெல்லாம் தடை பண்ணணும்னு என்னென்னமோ முயற்சி பண்ணுவாரு, அது ஒண்ணும் முடியாது. அதற்கப்புறம் என்ன பண்ணா, இவனை என்ன ஏதாவது ஒன்று சிரமம் கொடுக்கணுமே சொல்லிட்டு கடந்த 4 ஆண்டுகளாக அவங்க, அதாவது துரை அவர்கள் வந்த பின்னாடி என்ன பண்றாரு அப்படின்னா, துறையோடைய கூட்டணி வைத்துக் கொண்டு என்னை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும். அதாவது அண்ணன் சத்யா அவர்களுக்கு என்னென்ன நெருக்கடிக்கு மாமல்லபுரத்தில் கொடுத்துக்கிட்டு, மாமல்லபுரத்தில் அவர் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பொறுப்பாளர் போடுறாங்க, அண்ணனுக்கு தெரியாம. அதே போன்று இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, இப்படி எனக்கு தெரியாம மாவட்ட பொறுப்பு வத்தலகுண்டில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் தலைமைக்கும் துறை அவர்களுக்கும் செல்லை சொல்றேன், நான் அதே போல கடிதம் எழுதுறேன். அவங்க பதிலுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்து போங்க நீங்க அப்படின்றாங்க. சரி, ஓகே, கடந்து போயிடலாம். அதுக்கப்புறம் இந்த அவங்கள்ட்ட தகவல் சொன்னதை செல்வராமனுக்கு அவங்களே தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி. அவர் என்கிட்ட பிடிச்சிட்டு சொல்றாரு, நீ இதைத்தானே பண்ண போற, நீ என்ன கம்ப்ளைண்ட் தானே பண்ண போற, துரைகிட்டையும் வைகோட்டையும் ஒன்றியத்தை ரெண்டா பிரிக்க முடியும், பிரிச்சு ஒரு தகுதியே இல்லாதவனுக்கு இன்னொரு வடக்கு தெற்குன்னு பிரிச்சு கொடுப்பேன் நான், என்ன செய்வேன் அப்படின்னு. அதே மாதிரி ஒரே வாரத்துல அது நடந்தது. ஒரு தகுதியே இல்லாதவனுக்கு உனக்கு ஈக்குவலா ஒரு ஒன்றியத்தை பிரிச்சு கொடுப்பேன் அப்படின்னு இப்ப கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் அதே மாதிரி செய்து காட்டினார். அதை திருப்பி தலைவருக்கும் நேரடியாகவே சென்னையில வந்து பார்த்து சொல்றேன் நான், துரை அவர்களுக்கு சொல்றேன் நான். ஒரே வார்த்தை, நீங்க அவர் சொல்றதை கேட்டு கடந்து போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய நடவடிக்கை சரியில்லை, இது கட்சியை தொடர்ச்சியா அங்க வந்து ஒரு லைவ்ல வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர் நான் செய்யறது எதுவும் சரியில்லையா, அவர் சொல்றாரு மற்ற ஒன்றியங்கள்ல கொடிக்கம்பமே கிடையாது, அப்படி நீ இருக்காம நீ இருக்க தேவையில்லாம ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி அந்த செல்வராம் கேட்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாவட்ட செயலாளர் வந்து புனிதராயிட்டா இருப்பார். அண்ணன் சத்யாவிற்கும் எனக்கும் நடந்தது ஒரே நேரத்தில் நடந்தது. அதாவது அதை விட கொடுமைகள் வந்து அண்ணனுக்கு நடந்துச்சு. சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். அந்த துரோகம் துரோகம் சொல்றீங்களே, என்ன துரோகம்? துரோகத்துக்கு நீங்க என்ன அந்த விளக்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க. துரோகம்னா நம்ம கூட இருந்துகிட்டு குழி பறிக்கிறது தான் துரோகம். உங்களை 3 முறை உயிரை காப்பாற்றினார் சொல்றாரு. அதுக்கு நிருபர்கள்ட்ட சொல்றாரு, ஒரு முறை தானே காப்பாத்தின, மீதம் 2 முறை எங்க? அப்புறம் ஒரு முறை காப்பாத்தினா ஒண்ணு கிடையாதா? எது துரோகம்? சரி, அது ஒரு முறை இருக்கட்டும். கட்சிக்காக கடந்த 30 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக உழைத்த இங்க கீழே உட்கார்ந்துருக்காங்களே தலகர்த்தர்கள், அவங்க எல்லாம் வந்து உங்களுடைய செயல்பாடு பிடிக்காம வெளியில போறாங்க, அமைதியா வெளியில போறாங்க. அவங்களோட நீங்க தொடர்பு, அண்ணன் சத்யா அவர்கள் தொடர்பு வச்சிருக்கிறதா அவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, அதுதான் துரோகமா? உங்களை நம்ம கட்சியில இல்ல, மாற்று கட்சிகள்ல, மாற்று முகாம்ல எவ்வளவு கேவலமா கொச்சையா பேசுறவங்கள்ட்ட கட்டி பிடிச்சி இன்னும் நட்பு பாராட்டிட்டு இருக்கீங்க நீங்க. எது துரோகம்?
அதே போல உங்களை வந்து ஊராட்சி ஒன்றிய தலைவராக்கி 3 முறை எம்பி ஆக்கி அதற்கு அப்புறம் இன்னைக்கு வந்து சிறந்த நாடாளுமன்றவாதியாக நாங்கள் அது சிறந்த நாடாளுமன்றவாதி தான். அதனால நாங்க வந்து கூட உங்களை பார்த்து வியந்து பார்த்து ரசிச்சோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு உயர்த்திய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களையும் முரசொலி மாறன் அவர்களையும் 93ல உங்களை கட்சியை விட்டு நீக்கிற முன்னாடி கட்சி எனக்கு தான் சொந்தம், அறிவாலயம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னீங்களே, அது துரோகமா? எந்த அதிகார பொறுப்பு கொடுக்காம, எந்த அதிகார பொறுப்பு கொடுக்காம அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு நீங்க நீக்கிற உடனே இன்ன வரைக்கும் கையில மோதிரத்தை போட்டு இன்ன வரைக்கும் பாக்கெட்ல ஒரு படத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய கட்சி கொடியை எடுத்துட்டு கட்சி வெடியை தூக்கி போட்டுட்டு நினைச்சிருந்தா அன்னைக்கு 2ஆம் தேதி உண்ணாவிரதம் நடத்தினப்ப, ஆகஸ்ட் 2ஆம் தேதி அந்த உண்ணாவிரதம் நடத்தினப்ப அந்த கூட்டத்தை போய் தாயகத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கலாம். அதை கூட செஞ்சாரா? எவ்வளவு கண்ணியம் என்ன வரைக்கும் இருக்காரு. எது துரோகம்? உங்களை 3 முறை நாடாளுமன்ற ராஜ்யசபாவில் உட்கார வைத்து அழகு பார்த்த முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்களை, அவர்கள் வீட்டு பெண்களை வெள்ளை சேலை கட்ட வைப்பேன் என்று சொன்ன ஐயா வைகோ அவர்களே, நீங்கள் துரோகியா, அண்ணன் அவர்கள் துரோகியா? அதே போன்று இப்ப நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது ஒண்ணு சொன்னீங்க, என்னன்னா என்னோட வந்தீங்க அப்படின்னா எந்த பட்டம் கிடையாது, பதவியும் கிடையாது, எந்த சுகம் கிடையாது அப்படின்னு. அது எங்களுக்கு மட்டும்தானா, உங்க குடும்பத்துக்குமா? நன்றி, வணக்கம்.